இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்த பக்தரின் கார் தீப்பிடித்து எரிந்து சேதம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் ஜமீன் நத்தம்பட்டியை சேர்ந்த பார்த்தசாரதி இவர் அப்பகுதியில் பேண்டேஜ் துணி தயார் செய்யும் நிறுவனம் நடத்தி வருகிறார். இவருக்கு சொந்தமான சொகுசு காரில் தனது குடும்பத்தினருடன் சாத்தூர் இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் நடைபெறும் உறவினரின் காதணி விழாவுக்கு வந்துள்ளார். அங்குள்ள கோவில் பகுதிக்கு வந்து காரை நிறுத்திய போது காரில் இருந்து திடீரென கரும்புகை கிளம்பியது. உடனே காரை நிறுத்திவிட்டு காரில் உள்ள அனைவரும் இறங்கியுள்ளனர். அப்போது கார் மளமளம என தீப்பற்றி எரிய தொடங்கியுள்ளது. காரில் இருந்து கரும்புகை வெளியேறி அப்பகுதியை புகை மண்டலமாக காட்சியளித்துள்ளது. உடனடியாக தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் அளித்துள்ளனர். தகவல் அறிந்து அங்கு வந்து தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். ஆனால் அதற்குள் கார் முற்றிலும் எரிந்து சேதமாகியது. புகை வரும்போதே அனைவரும் சுதாரித்து வெளியேறியதால் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இச்சம்பவம் குறித்து இருக்கன்குடி போலீசார் விசாரணை நடத்தி
என்னடா தம்பி? லே எங்க தம்பி எப்படி தண்ணி பிடிக்க சொல்லுடா. என்னடா தம்பி? லே எங்க தம்பி எப்படி தண்ணி பிடிக்க சொல்லுடா. என்னடா தம்பி? லே எங்க தம்பி எப்படி தண்ணி பிடிக்க சொல்லுடா.